லயல்மு கபுலல் கவுலி வல் அமல் அல் லைல்மு கபுலல் கவுலி வல் அமல் கல்வி என்பது பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் அமைவது சட்ட ஆம்தன் இயத்துக்குரிய நண்பு சகோதர சகோதரிகளே அல்லாவுடைய மார்க்கத்தில் ஒரு செயலை செய்ய முடியாது ஒரு சொல்லை சொல்ல முடியாது அதனுடைய கல்வி ஞானம் இல்லாமல் படித்தானே தொழுகையை தொழ முடியாது அந்த தொழுகையை எப்படி தொழ வேண்டும் என்ற கல்வி இல்லாமல் ஜாத்தை கொடுக்க முடியாது அந்த ஜக்காத்தை எப்படி நிறைவேற்ற வேண்டும் யாருக்கு நிறைவேற்ற வேண்டும் எங்கே நிறைவேற்ற வேண்டும் எந்த அளவு வந்தால் நிறைவேற்ற வேண்டும் என்ற கல்வி இல்லாமல் ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாது அதனுடைய ருக்குன் என்ன அதனுடைய என்ன என்ற ஞானம் இல்லாமல் இப்படி அல்லாஹுடைய மார்க்கத்தில் எந்த ஒரு செயலை செயலையும் எந்த ஒரு சொல்லையும் நாம் சொல்ல முடியாது செய்ய முடியாது அதனுடைய எல் இல்லாமல் கல்வி இல்லாமல் ஆங்கண்ணியத்துக்குரிய நண்பு சகோதர சகோதரிகளை அதனால்தான் பெரிய முகத்தீசுகள் இமம் புகாரி ஹஹிமகுகுல்லா போன்ற பெரிய முகத்தீசுகள் எல்லாம் தங்களுடைய புத்தகங்களில் ஒரு தனி பாடத்தை அமைக்கிறார்கள் ஹதீசுடைய புத்தகங்களில் தனி பாடத்தை அமைக்கிறார்கள் குறிப்பாக இமம் புகாரி ஹஹிமகுல்லா தங்களுடைய சஹைகுல் புகாரியிலே ஒரு தனி பாபையை ஒரு தனி பாடத்தை அமைத்திருக்கிறார்கள் என்ன பாடம் பாபுல் இல்மு அல் கௌலி செயல்படுவதற்கும் சொல்லுவதற்கும் முன்னால் அமைவதுதான் கல்வி என்பதை பற்றிய பாடம் என்ற ஒரு தனி தலைப்பை அமைத்து அதற்குரிய ஆதாரங்களையும் இம்மாரி ரஹிமுகுல்லா அந்த பாடத்திலே தொகுக்கின்றார்கள் அந்த ஆதாரம் என்ன எதற்காக ஏன் இல்முக்கும் இல் என்பது பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் அமைகிறது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய அல் குர்ஆனிலே சுரா முகம்மத் பத்தொன்பதாவது வசனத்திலே சுரா முகமது பத்தொன்பதாவது வசனம் الله رب العالمين شلو هيران فعلم أنه لا إله إلا الله تنري حبيب تنوري نيسر محمد رسول الله صلى الله عليه وسلم أورك الله رب العالمين كتلة يدي فعلم أنه لا إله إلا الله நபியை அறிந்து கொள்ளுங்கள் வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை முதல் கட்டளை இரண்டாவது கட்டளையா அல்லாஹ் சொல்லுகிறான் வச்த ஒஃபிர் லிதம்பிக் உங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்போய் தேடிக்கொள்ளுங்கள் மம் ஹாஃப் இபுனு ஹஜர் ரஹிமுகுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்னார்கள் அல்லாஹ் இந்த வசனத்தில் இரண்டு கட்டளைகளை சொல்கிறான் படித்தானே முதல் கட்டளை லா இல்லா ஹல்லல்லாஹை அறிந்து கொள்ளுங்கள் கல்வியை பற்றிய தேடல் கல்வி கல்வியுடைய தேடலை பற்றிய இழ்மை அறிந்து கொள்ளுங்கள் என்ற ஓர் கட்டளை இரண்டாவது கட்டளை உங்களுடைய பாவங்களுக்காக நபியை மன்னிப்பை தேடிக் கொள்ளுங்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இங்கே என்ன கூற வருகிறான் அல்லாஹ் இழ்மை கற்க சொல்கிறான் முதலாவதாக இரண்டாவது பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்ற செயலை அல்லாஹ் கொண்டு வருகிறான் சொன்னார்கள் அல்லாஹ் இந்த வசனத்துடைய அமைப்பிலிருந்து எமக்கு தரக்கூடிய பாடம் பாவ மன்னிப்பை தேடக்கூடிய செயலுக்கு முன்னால் அந்த செயலுக்கு முன்னால் லாயிலாக இல்லல்லாகவே அறிந்து கொள்ளக்கூடிய அவசியம் செயலுக்கு முன்னால் எல் அவசியம் பாவ மன்னிப்பை தேடுவதற்கு முன்னால் லாயிலாக இல்லல்லாக எல் அவசியம் செயலுக்கு முன்னால் செயலுக்கு முன்னால் எல் அவசியம் என்ற ஒரு பாடத்தை தான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த வசன அமைப்பிலே எமக்கு தருகிறார் மேலும் தொடர்ந்தார்கள்

எண்ணத்தை பொறுத்தே அமைகிறது ஆம்பியத்திற்குரியவர்களே எதை எண்ணுகிறோமோ அதை தான் நாம் செய்வோம் அல்லாஹுடைய மார்க்கத்தில் ஒருவர் ஒரு செய்ய சொல்ல வேண்டும் என்றால் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் அந்த சொல்லும் செயலும் அல்லாஹிடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டுமென்றால் அந்த எண்ணம் சுத்தமாக இருக்க வேண்டும் அந்த எண்ணம் சுத்தமாக வேண்டுமென்றால் சொல்லுவதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் அவசியம் அந்த அந்த சுத்தப்படுத்தும் என்று ஹஜர் இந்த ரீம்சனத்திற்குரிய விளக்கமாக சொன்னால் கண்ணியத்துக்குரியவர்களேதான் செயல்படுவதற்கும் சொல்லுவதற்கும் அவசியமானது இல்மு எண்ணத்தை சுத்தப்படுத்தும் எண்ணம் சுத்தமாக இருந்தால் செயலும் சொல்லும் சுத்தமாகும் எண்ணம் கெட்டுவிட்டால் செயலும் கெட்டுவிடும் சொல்லும் கெட்டுவிடும் அவருடைய அந்த நீயாவிற்கு மேல் எண்ணத்திற்கு மேல் எல்மு அமையாத பொழுது கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதர சகோதரிகளே அதனால் நாம் சொல்லுவதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் எமக்கு உள்ள கட்டளை அல்லாஹுடைய மார்க்கத்தில் அந்த அயில்மை கற்றுக்கொள்வது ஒருவருக்கு தொழுகு இப்படி தொழு என்று நாம் ஏவ முடியாது நாம் அந்த அயில்மை கொண்டிருக்காத வரை ஒருவருக்கு சகாத்தை நீ இப்படி கொடு என்று ஏவ முடியாது நாம் அந்த அயில்மை பெற்றிருக்காத வரை அதனால் அல்லாஹுடைய மார்க்கத்தில் மிக மிக இன்றியமையாதது எல் அந்த எல் இருந்தால்தான் சொல்லும் சுத்தமாக இருக்கும் செயலும் சுத்தமாக இருக்கும் எல்ம இல்லை என்றால் சொல்லும் கெட்டுவிடும் செயலும் கெட்டுவிடும் அதற்குரிய கூலியும் கெட்டதாக அமைந்துவிடும் கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதர சகோதரிகளில் என்னுடைய பாடத்திட்டம் மிக சுருக்கமாக இருக்கும் காரணத்தால் இந்த இரண்டாவது பாடத்திட்டம் அது அல் எல்மு வல் அமல் பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் முன்னால் எயில்மு அவசியம் என்பதை பற்றிய பாடம் அதற்குரிய ஆதாரமாக கூறினோம் நம் புகாரி ரஹிமுகுல்லா இந்த பாட தலைப்பை தங்களுடைய சஹிவுல் புகாரியிலே ஒரு பாடமாகவே அமைக்கிறார்கள் அதற்குரிய ஆதாரமாக சுரா முகமதுடைய பத்தொன்பதாவது வசனமாகியூ இலா ஐல் அல்லா என்ற எயில்மை பற்றிய முதலாவது கட்டளை பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்ற செயலை பற்றி இரண்டாவது கட்டளை ரஹிமகுல்லா இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்னார்கள் என்ன எயில்மிற்கு முன்னால் அந்த செயலுக்கு முன்னால் எல்மென்பது அவசியம் என்பதைத்தான் அல்லாஹு ஆலமீன் இந்த வசனத்திலே கூற வருகிறான் அல்லாஹு ஆலமீன் இந்த வசன அமைப்பை இப்படி ஆக்கியதற்கு காரணம் செயலுக்கு முன்னால் எல்மு அவசியம் ஏனென்றால் அந்த எல்முதான் எண்ணத்தை சுத்தப்படுத்தும் என்ற காரணத்தால்